ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா சதவீதமும் தனிவட்டியும். பயிற்சி 2.5ல் பல வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் ஒன்பதாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்பதாவது கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துக்கிறாங்க? 50இல் 2 என்பது எவ்வளவு சதவீதம் ஆகும்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ 50இல் 2னா ஃபஸ்ட்டு நம்ம இது பின்னமாக எழுதணும், அதுக்கப்புறம் சதவீதம் கண்டுபிடிக்கணும்னா 100 சதவீதத்தால் நம்ம பெருக்கிடணும். அப்போ பாருங்கள், 50இல் 2னா 50இல் 2 is equal to 50இல் 2. புரிஞ்சுதுங்களா? இதுதான் இதுக்கு பின்னம். அப்போது இதுக்கு நம்ம சதவீதம் கண்டுபிடிக்கணும். அப்போது 50இல் 2இன் சதவீதம் வீதம் is equal to 2/50 பெருக்கல் 100%. அப்போ ஓர் 50 50, ரெண்டு 50 100. அப்போ ஒரு என்ன இருக்குது மீதி? 2 பெருக்கல் 2%. அப்போ என்ன வரும்? 4%. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா தேர்ஃபோர் 50இல் 2 என்பது 4% ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர் ஒன்பதாவதுக்கு.